சகோதரியை நமக. ஓம் துர்கா தேவியை நமோ நமக.
எல்லாருக்குமே வணக்கங்க.
ஓம் மகாலட்சுமியை நமக.
இன்றைய பதிவு navarathriயின் முதல் நாள் எப்படி வந்து முதல் நாள் ஏற்பாடுகள் செஞ்சுருக்கேன், எப்படி வந்து பூஜை செஞ்சேன், ரொம்ப எளிமையான முறையில் தான் பூஜை செய்வேன்.
ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வராகியை நமோ நமக. ஓம் வாராகியை நமோ நம.
அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அகண்ட தீபம் ஏற்றணும், இந்த பூஜையில் வந்து என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைக்கணும், என்னென்ன மலர்கள் சாத்தணும், இந்த பூஜை செய்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இந்த பதிவில் நம்ம வந்து முழுசாக பார்த்துடலாங்க. இந்த navarathriயில் யார் ஒருவர் ஒன்பது நாளும் மாலை நேரங்களில் விளக்கேற்றி அம்மனுக்கு பூக்கள் போட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் படைச்சி வழிபடுறாங்களோ அவங்களுக்கு தனம், தானியம், ஆரோக்கியம், செல்வம், மோட்சம் அனைத்துமே கிடைக்கும்ன்றது ஐதீகம். இது navarathriயின் முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை காலையிலேயே நான் பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக வெளியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பூஜை பாத்திரமும் கழுவிட்டேன், பூக்களும் கட்டி வச்சுட்டேன். இப்போ வெளியில் எடுத்த பாத்திரங்கள் எல்லாமே, பூஜை பொருட்கள் எல்லாமே உள்ளர எடுத்து வைக்கணும். வச்சுட்டு திரும்பவும் குளிச்சுட்டு வந்து விளக்கேற்ற எனக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. ஆனால் navarathriயில் சாயந்தரம் மறுபடியும் குளிச்சுட்டு வந்து அஞ்சரை இல்லைன்னா அஞ்சே முக்காலுக்குள்ளே விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு நலுங்கு வைக்கிறது போல் கீழேந்து அவங்க நெத்தி வரைக்கும் நலுங்கு வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபரணம் அவங்களுக்கு சூடிட்டு நம்ம வந்து பூஜையை வந்து இப்போ ஆரம்பிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பட்டு துணியை விரிச்சுக்கணும். அவங்கள வந்து ஆசனத்தில் அமர வைக்கிறதுல வந்து ஒரு பட்டு துணி விரித்து உட்கார வச்சோம்னா ரொம்ப நல்லது. அதனால் பட்டு துணி வச்சுட்டு பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் வச்சு எந்த விக்னமும் இல்லாமல், அதாவது நாம் செய்கிற இந்த பூஜை ஒன்பது நாளும் வந்து நல்லபடியாக நடக்கணும், எனக்கு வந்து வெற்றியே கொடுக்கணும் அப்படின்ட்டு பிள்ளையார்ட்ட நல்லா மனசார வேண்டிட்டு அருகம்புல் ரெண்டு வச்சுட்டு நம்ம வந்து பூஜையை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். எல்லா சிலைக்கும் நம்ம வீட்டில் வந்து சிலைகள் இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அதையும் நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லது. நம்ம ஃபோட்டோ இருக்குதுன்னா ஃபோட்டோவுக்கும் நல்லா தொடச்சிட்டு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து மலர் சாத்தி நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கலாம். ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு மலர்கள், ஒரு ஒரு நெய்வேத்தியம் படைக்கணும். இப்போ நம்மளால் நமக்கு வந்து ரொம்ப செய்ய முடியல அப்படின்னாக்க டெய்லியுமே ஒரு சுண்டல் வச்சுக்கோங்க. ஒரு சுண்டல் இல்லைன்னா ஒரு சாப்பாடு, தேங்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம். navarathriயின் முதல் நாள் சைலபுத்ரி, மலைகளின் மகள் அப்படின்ற ரூபத்தில் சைலபுத்ரி தனது தலையில வந்து பிறை நிலவையும் வலது கையில் திரிசூலத்தையும் இடது கையில் தாமரையும் தாங்கி நந்தி வாகனத்துல நமக்கு காட்சி தரவங்க தான் சைலபுத்ரி. முதல் நாள் வழிபட வேண்டிய துர்காதேவியின் ரூபம். துர்காதேவியை இந்த navarathriயில முதல் மூன்று நாட்கள் வந்து பார்வதி தேவியா துர்காதேவியா வழிபடுறோம். இரண்டாவது மூன்று நாட்கள்ல வந்து லக்ஷ்மி தேவியை வந்து துர்காதேவி ரூபத்துல வழிபடுறோம். மூன்றாவது மூன்று நாட்களை வந்து சரஸ்வதி தேவியை வந்து துர்காதேவியின் மறு வடிவமாக நம்ம வந்து கும்பிடுறோம். அதனால தான் நமக்கு வந்து இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒன்பது நாட்களை பிரித்து நம்ம வந்து வழிபடுறோம். எல்லாருமே துர்காதேவி தான். அதை வந்து மூன்று ரூபத்திலையும் நம்ம வழிபட்டு முப்பெரும் தேவியரோட அருளை பெறுவதற்கான காலம்தான் இந்த navarathri.
யாருமே தவற விடாதீங்க. இது இது நாள் வரைக்கும் செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்று வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு காலையில் நம்ம என்ன பண்ணலாம், எப்போதும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சுருப்பீங்க இல்லையா, அதே போல் ஈவினிங் என்ன பண்ணுங்கள், சாயங்காலமாக விளக்கேற்றி வச்சு அந்த தீபம் வந்து நம்ம நான் இப்போ ஏற்றிருக்கிறது வந்து அகண்ட தீபம் ஏற்றிருக்கேன்.
நல்லது மட்டுமே எல்லாருமே நடக்கணும், வேண்டிய நிறைய விஷயம் நடக்கணும், எல்லாருக்குமே நடக்கணும்.
இது வந்து நம்ம ஒன்பது நாளும் நம்ம வந்து குளிர விடாமல் ஒன்பது நாள் முடிகிற வரைக்கும் நம்ம ஏற்றி அம்மா முன்னாடி ஏற்றி வச்சுட்டு வழிபட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோன்னா அது நடக்கணும் அம்மா அப்படின்னு நம்ம வேண்டிட்டு அந்த தீபத்தை வந்து அணைய விடாமல் பாதுகாப்பாக எரிய விட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கடைசி மூன்று நாட்களாவது எரிய விடும்போது அதுக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். கடைசி மூன்று நாட்களும் நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைய தினம் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ சாயங்காலமாக அந்த அகண்ட தீபத்தை ஏற்றிட்டு நைட்டு தூங்கும்போது அம்மாவுக்கு வந்து அந்த தீபத்தை வந்து குளிர வச்சிடுறேன். இன்றைக்கு வியாழக்கிழமைன்றதுனால குபேரருக்கும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இன்றைய பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைச்சிக்கலான்னு பார்க்கலாம். முதல் மூன்று நாட்கள் எலுமிச்சம் பழ சாதம், எள்ளு சாதம், தயிர் சாதம் செஞ்சுக்கலாம். அடுத்த மூன்று நாட்கள் சர்க்கரை பொங்கல், பால் சாதம், நெல்லிக்காய் சாதமும் செஞ்சுக்கலாம். அடுத்த மூன்று நாட்கள் வெண்பொங்கல், பால் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், இது போல் சாத வகைகளையும் செஞ்சுக்கலாம்.
கணபதியை நமக.
அதே போல் நம்ம சுண்டல் வகைகளையும் பயிர் வகைகளை சுண்டலாக செஞ்சும் நம்ம வந்து ரெண்டுமே சேர்த்து கும்பிடுறதும் ரொம்ப விசேஷம்.
ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணாயை நமக. ஓம் சம்போதராயை நமக.
அதே போல் நமக்கு இதான் செய்யணும்னு அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது.
ஓம் விகடாயை நமக. ஓம் தூமகேதவே நமக.
ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அம்பாளுக்கு படைச்சி கும்பிடுறதே விசேஷம்தான்.
ஓம் கணதாக்ஷியாசே நமக. ஓம் பாலச்சந்திராயை நமக.
நம்ம மனசில் நினைக்கிறது மட்டும்தான் முக்கியம்.
ஓம் கஜநானாயை நமக.
நம்ம அம்பால மனசில் நினைக்கிறோமா, முழுமையாக நம்ம உண்மையான பக்தி வச்சுருக்கோமா அப்படின்றது தான் பார்ப்பாங்களே தவிர நம்ம வந்து இதான் கும்பிடணும் இதான் படைக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது.
ஓம் வக்ரதுண்டாயை நமக. ஓம் சூர்பகர்ணாயை நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாயை நமக. ஓம் மகாகணபதியை நமக. ஓம் சித்தி கணபதியை நமக.
முதல்ல விநாயகருக்கு ஒன்பது முறை பூக்களை கொண்டு ஓம் கணபதியே போற்றின்னு ஒன்பது முறை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ஓம் மகா கணபதியை நமக.
விநாயகர் பூஜை முடிஞ்சிருச்சு. வெத்தலை பாக்கு பழம் அவங்களுக்கு வச்சுட்டு நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அம்பிகையோட நாமங்களை சொல்லி அவர்களோட எந்த ஒரு பேரை சொல்லினாலும் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்க. எங்களுக்கு பெயர்களை சொல்ல முடியல, அவங்களோட நாமங்கள் நமக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் சக்தி தேவியே போற்றி, துர்கா தேவியே போற்றின்னு நூற்றி எட்டு முறை நல்ல மலர்களை வச்சுட்டு அர்ச்சனை பண்ணுங்க, அதுவே போதும்.
ஓம் ஓம் துர்காயை நமக. ஓம் மகாதுர்காயை நமக. ஓம் மகாதுர்காயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் துர்காயை துர்காயை நமக. ஓம் மகாகாளியை நமக. ஓம் மங்களாயை நமக. ஓம் காத்யாயின்யை நமக. ஓம் பத்ரகாளியை நமக. க்ஷிகாயை நமக. ஓம் சர்வகாரிய சித்திபிரதா ஐகாயை நமக. ஓம் பத்மசகோதரியை நமக. ஓம் துர்காதேவியை நமோ நமக.
ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் வாராகியை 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 நமோ நமக. ஓம் வாராகியை நமோ நமக.
navarathriனாலே நமக்கு வந்து இரவு நேரங்களில் செய்கிற பூஜை தான். நம்ம ஏழு மணிக்கு கூட நம்ம வந்து ஏழு மணிக்கு மேலே கூட நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு பூஜை செஞ்சுக்கலாம். அதே போல் ஆனால் நம்ம சாயங்காலம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக விளக்கேற்றிடணும். நம்ம அஞ்சரைக்கு ஏற்றினோன்னா ரொம்ப நல்லது. முடியாதவங்க ஆறு மணிக்கு கரெக்டாக ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு நம்ம அப்புறமே பூ கட்டுற வேலை, நெய்வேத்தியம் செய்கிற வேலையெல்லாம் நம்ம ஆறு மணிக்கு கூட செஞ்சுக்கலாம். ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணிக்குள்ளே நம்ம வந்து பூஜையை செய்கிறது ரொம்ப நல்லது. செஞ்சு முடிச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றி வச்சுருந்தோன்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு வந்து பார்த்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து தீபத்தை வந்து மலையேற்றிடலாம். அது போலையும் நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை ஒன்பது நாட்களும் அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுறதும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து வருஷம் வருஷமாக அகண்ட தீபம் கடைசி மூன்று நாட்கள் இருக்குது பாருங்கள், அப்போ தான் ஏற்றி தீபம் வந்து அணையாமல் அன்றைக்கி இரவு வந்து பாயில் படுக்காமல் நம்ம வந்து ஹால்லையே ஒரு போர்வை மட்டும் விரித்து நம்ம படுத்துக்கணும். அகண்ட தீபம் ஏற்றுறதும் நம்ம வந்து ஒரு பூஜைக்கான ஒரு சங்கல்பம் எடுத்த மாதிரி தான். அதனால் அன்றைக்கெல்லாம் நம்ம பாயில் படுக்காமல் ஒரு விரதம் இருக்கும்போது நம்ம எப்படி படுப்போம், ஒரு துணி விரித்து படுத்துப்போம் இல்லையா தரையில், அது போல் படுத்து தான் அந்த தீபத்தை ஏற்றணும். நம்ம பாயில் படுக்கக்கூடாது. நம்ம அந்த விரத முறையில் இருக்கும்போது சாமி ரூம் பக்கத்துலேயே அந்த பக்கத்து ஹால்லேயே படுத்துப்பேன். இடையில எழுந்து எழுந்து தீபம் வந்து எரியுதான்னு பார்த்துட்டு பார்த்துட்டே படுத்திருப்பேன். ஏன்னா நமக்கு அம்பாளை வீட்டில் வர வச்சிட்டோம் அப்படின்றதுனால நல்லா எரியுதா எதுவும் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டே இருப்பேன். அது ஒரு விழிப்பாகவே இருக்கும், நமக்கு தூக்கமே வராது. அதனால் ஒன்பது நாட்கள் நம்மளால் எரிய வைக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால அம்பாளுக்கு கடைசி மூன்று நாள் ஏற்றுறது தான் என்னோடய வழக்கம். செஞ்சு பாருங்கள், ஏதாவது ஒரு காரியம் வேண்டிட்டு செஞ்சு ஏற்றி பாருங்களேன், ரொம்ப கண்டிப்பாக நடக்கும் அந்த விஷயம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். முழு மனதோட நம்பிக்கையோட அம்பாளை வேண்டுற எந்த ஒரு விஷயமுமே அம்பாள் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குடும்ப தலைவியாக இருக்கோம் வீட்டில், முதல்ல நமக்கு தான் முழு ஆரோக்கியம் வேணும். ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாரையுமே பார்த்துக்க முடியும். ஃபஸ்ட்டு எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் கொடுங்கம்மா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மனதார வேண்டிக்கங்க. அதுக்கடுத்து குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம், கல்வி, புத்தி கூர்மை எல்லாமே வேணும், செல்வ செழிப்பு வேணும், எல்லாமே நல்லா இருக்கணும்னு மனதார நல்லா வேண்டிட்டு இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது அடுத்த நாள் காலையில் அம்மனை பாருங்க, பூக்கள்லாம் அப்படியே வாடாமல் தான் இருக்குது. ஏன்னா நம்ம புது பூக்கள் போட்டதுனால அந்த பூக்கள் வந்து அடுத்த நாள் ஈவினிங் வரைக்குமே வாடாது. சப்போஸ் வாடி இருந்துச்சுன்னா வேறு பூக்கள் வந்து மாற்றி நம்ம வச்சிடலாம். அம்மனுக்கு வந்து காலையில் நெய்வேத்தியம் படைக்கணும். நம்ம மூன்று வேளையும் நம்ம வந்து நெய்வேத்தியம் படைக்கிறதுனாலும் படைச்சிக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக நெய்வேத்தியம் படைக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வெண்மொச்சையும் நெல்லிக்காயும் லக்ஷ்மி தேவிக்கு படைச்சிடுறது. அது வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வந்து வெண்மொச்சையும் நெல்லிக்காயும் அம்மனுக்கு படைக்கிறது நமக்கு வந்து செல்வத்தை ஈட்டி கொடுக்கும். அதே போல் சுக்கிர பகவானோட அருள் கடாட்சம் நமக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த பதிவை பார்க்குற எல்லாரோட லைஃப்லேயும் எல்லாமே கிடைக்கணும். மன நிறைவான வாழ்க்கை, நல்ல உடல் நலம், ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோட இந்த navarathriயில் பூஜை செய்யுங்க. அம்பாளோட அருள் அருள் கடாட்சம் எல்லாருக்குமே மன நிறைவாக கிடைக்கும். நானும் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பார்த்த அனைவருக்குமே மிகவும் நன்றிங்க.